ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவராக வி பி ராமலிங்கம் தேர்வு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்ப்பு. புதுச்சேரியில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை. திடீர் மழை காரணமாக முக்கிய சாலைகளில் போக்குவரத்து பாதிப்பு. புதுச்சேரி கடற்கரையில் பழைய நிலைமைக்கு திரும்பிய செயற்கை மணற்பரப்பு. சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி விளையாடி உற்சாகம். புதுச்சேரியில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு. தேர்வு மையங்களில் கண்காணிப்பு பணிகள் தீவிரம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வந்த நிலையில் வி பி ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் மனு தாக்கல் செய்யாததால் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக வி பி ராமலிங்கம் தேர்வு செய்யப்படுவார் என தெரிகிறது. புதுச்சேரி காங்கிரஸ் ஆட்சியில் சபாநாயகராக இருந்த வி பி சிவக்கொழுந்துவின் சகோதரரான வி பி ராமலிங்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராக இருந்து வந்தார். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றிக்காக பணியாற்றிய இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி நியமன சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட பணியாற்றிய அவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். நிலையில் தற்போது தலைவராக இருக்கும் செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடிய உள்ள நிலையில் புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வேட்புமனு தாக்கல் ஞாயிற்றுக்கிழமை கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் செல்வ கணபதி முன்மொழிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவிக்கு வி பி ராமலிங்கம் தேர்தல் நடத்தும் அதிகாரி அகிலனிடம் மனு தாக்கல் செய்தார். மனு தாக்கலின் போது மேலிட பார்வையாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு தற்போதைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தனித்தனியாக மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்ற நிலையில் வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யாததால் வி பி ராமலிங்கம் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறார். இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் திங்கட்கிழமை வெளியாகும் என தெரிகிறது. புதுச்சேரியில் சனிக்கிழமை மாலை சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் கோடைக்காலம் முடிந்த நிலையிலும் வெயிலின் தாக்கம் குறையாமல் உள்ளது. இதனால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். நிலையில் சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் வானிலை மாற்றம் ஏற்பட்டது. வானில் கருமேகங்கள் சூழ்ந்து குளிர்ந்த காற்று, பலத்த மழை பெய்ய தொடங்கியது.
தொடர்ந்து சூறைக்காற்றுடன் பலத்த மழை கொட்டி தீர்த்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழை சுமார் அரை மணி நேரத்திற்கு மேல் தொடர்ந்து பெய்த காரணத்தினால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியும் சாலைகளில் மழைநீர் ஓடியபடியும் காட்சியளித்தது. புதுச்சேரியில் பெய்த திடீர் மழை காரணமாக கடற்கரை சாலையில் வலம் வந்த சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே விரைந்து சென்றனர். எதிர்பாராத இந்த மழையின் காரணமாக சாலையில் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். ஆங்காங்கே போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. சூறைக்காற்றுடன் பெய்த பலத்த மழை காரணமாக வழிகாட்டி பெயர் பலகைகளும் சாலையில் விழுந்ததால் ஆங்காங்கே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி தலைமைச் செயலகம் எதிரே அமைந்துள்ள செயற்கை மணற்பரப்பில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் கடலில் இறங்கி மகிழ்ச்சியுடன் விளையாடினர். புதுச்சேரி தலைமைச் செயலகம் எதிரே அமைக்கப்பட்ட செயற்கை மணற்பரப்பு கடந்த சில நாட்களாக கடல் நீரால் சூழப்பட்டு வெளியே தெரியாமல் இருந்து வந்தது. தற்போது கடல் உள்வாங்கியுள்ளதால் செயற்கை மணற்பரப்பு பழைய நிலையை எட்டியுள்ளது. இதன் காரணமாக வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் ஏராளமானோர் அப்பகுதியில் கடலில் இறங்கி கால்களை நனைத்தபடி விளையாடியும் நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டும் மகிழ்ச்சியுடன் உலா வந்தனர். புதுச்சேரி கடற்கரையில் கடலில் இறங்கி குளிக்க தடை உள்ள நிலையிலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்கி விளையாட அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதியில் காவல்துறையினர் மற்றும் லைஃப் கார்டு எனப்படும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வரும் வீரர்கள் ஆங்காங்கே கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக கடற்கரை பகுதியில் உலா வரும் லைஃப் கார்டு எனப்படும் உயிர்காக்கும் நீச்சல் வீரர்களுக்கு இதுவரை ஊதியம் ஏதும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் பிஎஸ்சி நர்சிங் நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. புதுவையில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் அரசு இடஒதுக்கீட்டில் சேரும் மாணவர்கள் பொது நுழைவுத் தேர்வு மூலம் சேர்க்கப்பட உள்ளனர். இதற்கான நுழைவுத் தேர்வு ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. நுழைவுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் சென்டாக் இணையதளத்தில் இருந்து அனுமதிச் சீட்டை பதிவிறக்கம் செய்ய ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இந்த தேர்வை புதுச்சேரியில் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு பேரும், காரைக்காலில் நானூற்றி அறுபத்தி நான்கு பேரும், ஏனாமில் ஐம்பத்தி நான்கு பேரும், மாஹேவில் எண்பத்தி ரெண்டு பேர் என ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருநூற்றி பன்னிரண்டு மாணவ மாணவிகள் எழுத விண்ணப்பித்திருந்தனர். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை காலை புதுவையில் ஐந்து இடங்களிலும், காரைக்காலில் இரண்டு இடங்களிலும், மாஹே ஏனாமில் தலா ஒரு மையங்களிலும் நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. தேர்வு மையத்திற்குள் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கைபேசி உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அதேபோல் குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்னர் வந்தவர்களும் தேர்வு எழுத அனுமதிக்கப்படவில்லை. தேர்வு முடிவுகள் இன்னும் இரண்டு நாட்களில் வெளியாகும் என தெரிகிறது.
புதுச்சேரியில் பாஜக கட்சி வளர்வதற்காக பல சேவைகள் செய்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏவிற்கு தற்போது பாஜக மேலிடம் அமைச்சர் பதவி தர முன்வந்துள்ளது. விரைவில் ஜான்குமார் எம்எல்ஏ அமைச்சர் ஆகிறார். பட்டாபிஷேகத்திற்கு தயாராகும் ஜான்குமார் சுமார் முப்பது ஆண்டுகளாக தான் செய்யும் தொழில் முதல் அரசியல் வரை பேசு பொருளாக இருந்து வருபவர் ஜான்குமார். பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா, கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரி பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி ஆகியோரின் ஆசியும் அன்பையும் பெற்றவர் ஜான்குமார்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை அவர்களுடைய பல ஆண்டு அரசியல் மூலம் கற்றுத் தேர்ந்த ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களுடைய வழியில் புதுச்சேரி அரசியலில் அமைச்சராகிறார். பல்வேறு தொழில்களை செய்யும் பொழுதே மக்கள் இதயங்களை தொட்டவர் ஜான்குமார். அரசியலுக்கு வந்த பிறகு அரசியல் தலைவர்களின் நெஞ்சங்களிலும் அவர் நிறைந்திருந்தார். தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதற்கு உதாரணமாக திகழும் ஜான்குமார் அனைத்திலும் வெற்றி வாகை சூடி மக்கள் மனங்களில் நிலைத்து நிற்கிறார். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் என்ற பஞ்ச் டயலாக் போல நான்கு வருடங்கள் கழித்து அவரை தேடி அமைச்சர் பதவி வருகிறது. சட்டமன்ற அமைச்சர் அலுவலகத்தில் பட்டாபிஷேகம் அவருக்கு காத்திருக்கிறது. விரைவில் அமைச்சர் ஜான்குமார் என்ற முழக்கம் புதுச்சேரியின் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பப் போகிறது. அமெரிக்காவிற்கு ட்ரம்ப், ரஷ்யாவுக்கு புடின், இந்தியாவுக்கு மோடி என்ற வரிசையில் புதுச்சேரிக்கு ஜான்குமார் என்ற அடையாளத்தை அவர் தனக்கே உரிய முத்திரையுடன் பதித்து இருக்கிறார்.
புதுச்சேரியில் நடைபெற்ற மக்கள் மன்ற குறைதீர்வு முகாமில் ஐம்பத்தி ரெண்டு புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்கள் மன்றம் என்ற பெயரில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. அதன்படி கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் மன்ற முகாமில் ஐம்பத்தி ரெண்டு புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நேரடியாக புகார்களை பெற்றார். அங்கு மட்டும் பத்து புகார்கள் பெறப்பட்டன. இதில் சொத்து பிரச்சினை, வாடகை பிரச்சினை, நில மோசடி, குடும்ப பிரச்சினை உள்ளிட்டவை தொடர்பான புகார்கள் வந்தன. இதில் காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவன் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையிலும், வில்லியனூர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி தலைமையிலும், போக்குவரத்து காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வம் தலைமையிலும் நடைபெற்றது. காலாப்பட்டில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா கலந்து கொண்டு புகார்களை பொதுமக்களிடம் நேரடியாக பெற்றுக்கொண்டார். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் அறுபது பெண்கள் உள்ளிட்ட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் கலந்து கொண்டு தொன்னூற்றி எட்டு புகார்கள் தெரிவித்தனர். இதில் ஐம்பத்தி ரெண்டு புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. நிலுவையில் உள்ள புகார்களுக்கு விரைவில் தீர்வு காண அந்தந்த காவல் நிலையத்தில் உள்ள காவல் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அக்கட்சியின் மாநில செயற்குழுவில் உத்தரவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியில் அதிரடியாக பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றது. அமைச்சராக இருந்த சாய்தே சரவணன்குமார் ராஜினாமா செய்துள்ளார். அவருக்கு பதிலாக புதிய அமைச்சராக ஜான்குமார் பதவியேற்க உள்ளார். இதேபோல் ஏற்கனவே நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த வெங்கடேசன், வி பி ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோர் ராஜினாமா செய்துள்ளனர். இவர்களுக்கு பதிலாக புதிய நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக முதலியார்பேட்டை செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், காரைக்கால் தொழிலதிபர் ராஜசேகர் ஆகியோர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து புதிய தலைவரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கட்சியில் திடீரென செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து நிர்வாகிகளுக்கு விளக்குவதற்கான கூட்டம் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது.
மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமை தாங்கினார். மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா முன்னிலை வகித்தார். அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாணசுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன், வி பி ராமலிங்கம், அசோக் பாபு மற்றும் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் கட்சியில் அதிரடியாக செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் ஏன் என்பது குறித்து அமைச்சர் நமச்சிவாயம், மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் விளக்கினர். புதிய தலைவர், அமைச்சர், நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோருக்கு வழக்கம் போல் முழுமையான ஒத்துழைப்பு கட்சி நிர்வாகிகள் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். புதுச்சேரியில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் நான்கு வழக்குகள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட்டு தொண்ணூறாயிரம் ரூபாய் முறையீட்டாளர்களுக்கு வழங்கப்பட்டது. மத்திய அரசு நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தேசிய நுகர்வோர் பூசல்கள் குறைதீர்வு ஆணை வழிகாட்டுதலின்படி நுகர்வோர் புகார்களை கால நேரத்திற்குள் தீர்வு காணும் நோக்கில் புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் குறைதீர்வு ஆணையத்தில் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. மாவட்ட நுகர்வோர் ஆணைய தலைவர் முத்துவேல் தலைமை தாங்கினார். உறுப்பினர்கள் சுவிதா ஆறுமுகம் அடங்கிய அமர்வில் மாவட்ட நுகர்வோர் குறைதீர்வு ஆணையத்திலிருந்து ஒன்பது வழக்குகள் சமாதானத்திற்கானது என கண்டறியப்பட்டு பேச்சுவார்த்தையில் நான்கு வழக்குகள் உடன்படிக்கை ஏற்பட்டு தீர்வு காணப்பட்டது. மக்கள் நீதிமன்றத்தில் தீர்வு காணப்பட்ட தொண்ணூறாயிரம் ரூபாயை முறையீட்டாளர்களுக்கு அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் சீனிவாசன் வழங்கினார். இதில் வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் ரமேஷ், செயலாளர் நாராயணகுமார், பொருளாளர் ராஜ் பிரகாஷ், வழக்கறிஞர்கள் விமல் முரளி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சட்டக்கல்லூரி மாணவர்கள், காப்பீட்டு நிறுவனம் மற்றும் பொதுத்துறை வங்கி அதிகாரிகள் பங்கேற்ற இந்த குறைதீர்வு முகாமில் ஏற்பாடுகளை நுகர்வோர் குறைதீர்வு ஆணைய பதிவாளர் விஜயா ரவீந்திரன் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மூலக்குளம் அருகே அதிகாலை ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கிய கணவன் மனைவியை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய அதிகாரிக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் கண்ட்ரோல் ரூமிலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. அதன்படி மூலக்குளம் மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள எம்ஜிஆர் நகர் வளைவு அருகே உள்ள வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக மீட்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. தகவலறிந்து உடனே விரைந்து சென்ற ரோந்து காவலர்கள் தாமோதரன், சக்திவேல், சண்முகவேலுடன் உதவி காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் உள்ளிட்டோர் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். கோரிமேட்டிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். வீட்டினுள் சிக்கியிருந்த கணவன் மனைவி பத்திரமாக மீட்டனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பெண் உள்ளிட்ட ஆறு பேரிடம் ஒரே நாளில் நான்கு லட்சம் ரூபாய் அளவில் ஆன்லைன் மோசடி செய்யப்பட்டுள்ளது குறித்து இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த பெண் ஒருவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளதாக தெரிகிறது. இதை நம்பிய அந்த பெண் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் இரண்டு லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். வில்லியனூரை சேர்ந்த நபர் ஒருவர் தவறுதலாக வேறு ஒரு வங்கி எண்ணிற்கு தொன்னூற்றி ஆறாயிரம் ரூபாய் அனுப்பி இழந்துள்ளார். இதேபோல் புதுச்சேரியை சேர்ந்த நபர் ஒருவர் நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயும், சாரத்தை சேர்ந்த நபர் ஒருவர் பதிமூன்றாயிரம் ரூபாயும், சண்முகாபுரத்தை சேர்ந்த நபர் பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயும், லாஸ்பேட்டை சேர்ந்த நபர் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என ஆறு பேர் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஏமாந்துள்ளனர். புகாரின் பேரில் இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிந்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் டைம்ஸ் உலக தரவரிசை மற்றும் கியூஎஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக துணைவேந்தர் பேராசிரியர் பிரகாஷ் பாபு தெரிவித்துள்ளார். உலக பல்கலைக்கழக தரவரிசையில் புகழ்பெற்ற டைம்ஸ் உயர்கல்வி ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களை மதிப்பீடு செய்து அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரவரிசைகளை சமீபத்தில் வெளியிட்டது. இந்த பதிப்பானது இந்தியாவிலிருந்து நூற்றி முப்பத்தைந்து பல்கலைக்கழகங்கள் உட்பட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பல்கலைக்கழகங்கள் பங்கேற்றன. புதுவை பல்கலைக்கழகம் அதன் தொடக்கத்திலிருந்தே இந்த தரவரிசை கட்டமைப்பில் தீவிரமாக ஈடுபட்டு குறிப்பிடத்தக்க உலகளாவிய செல்வாக்கை அடைந்துள்ளது. இதேபோல் புதுவை மத்திய பல்கலைக்கழகம் சமீபத்திய தரவரிசையில் கடந்த ஆண்டில் அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்திலிருந்து அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மதிப்பெண் வரம்பை விட முன்னேறி இந்த ஆண்டு அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு எழுபது புள்ளி இரண்டு மதிப்பெண் அளவில் அறுநூற்றி ஒன்றிலிருந்து எட்நூறு தரவரிசை வரம்பில் உயர்வடைந்துள்ளது. புதுவை பல்கலைக்கழகம் கியூஎஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் உலகளவில் ஆயிரத்தி இருநூற்றி ஒன்று ஆயிரத்தி நானூறு இடையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சாதனைக்காக புதுவை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் பிரகாஷ் பாபு தனது மகிழ்ச்சியை தெரிவித்ததோடு இந்த குறிப்பிடத்தக்க சாதனைக்காக ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி நடைபெற்றது. சர்வதேச போதைப் பொருட்கள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டை தாகூர் அரசு கலைக்கல்லூரி மைதானத்திலிருந்து புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை வரை போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமியின் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி தலைவர் கௌதம பாஸ்கர் தலைமை தாங்கினார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ் பரிசுகளை வழங்கினார். முதல் பரிசு பெங்களூரை சேர்ந்தவருக்கும், இரண்டாம் பரிசு திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த வீரரும், மூன்றாவது பரிசு ஆரணியை சேர்ந்த வீரரும் பெற்றனர். இப்போட்டியில் சிறப்பாக பங்கேற்ற சென்னையை சேர்ந்த ஏழு வயது சிறுமி அனாமிகா பத்து கிலோமீட்டரை வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்தார். அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இப்போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மொத்த பரிசு தொகை ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.